பத்தாம் வகுப்பு முதல் முனைவர் பட்டம் பெறுவது வரை கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் govi. chezhian பெருமிதம் தெரிவித்துள்ளார். யுஜிசி வெளியிட்டுள்ள புதிய வரைவு நெறிமுறைகளுக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் கல்லூரி மாணவ மாணவியர் மத்திய அரசுக்கு மின்னஞ்சல் அனுப்பி தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை மாவட்டம் திருமருகல் பகுதியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் govi. chezhian முன்னிலையில் கல்லூரி மாணவ மாணவியர் மத்திய அரசுக்கு மின்னஞ்சல் அனுப்பினர். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் govi. chezhian, தமிழகத்தின் கல்வி வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் மத்திய அரசு வரைவு நெறிமுறைகளை மாற்றியுள்ளது என்று குற்றம் சாட்டினார். யுஜிசி வரைவு அறிக்கையை திரும்ப பெறும் வரை மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்தார்.
பத்தாம் வகுப்பு, பிளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு, டிகிரி மூன்றாண்டுகள், பிஜி முதுகலை இரண்டாண்டுகள், அதன் பிறகு எம்ஃபில், அதன் பிறகு முனைவர் பட்டம் என்ற நிலையில் இருக்கிற தகுதியான வரையறை செய்யப்பட்ட கல்வி முறை பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவில் பிஹெச்டி முனைவர் பட்டம் முடித்த மாணவர்கள் எண்ணிக்கை இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. இந்த வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒன்றிய அரசு வளர்ச்சியுற்ற மாநிலங்களுடைய உரிமையை பறிப்பதற்கு இன்னைக்கு யூஜிசி வரைவு நெறிமுறைகளை அறிவித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்தி போராட்டத்தில் மாணவர்கள் எப்படி கிளர்த்து எழுந்து ஆட்சியை மொழியை காக்க போராடினார்களோ, இந்தி திணிப்பை எதிர்த்தார்களோ, அதேபோல் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் தலைமையில் ஒன்று கூடியிருக்கிற மாணவர் சமுதாயம் ஒன்றிய அரசுடைய கைப்பாவையாக இருக்கிற யூஜிசி கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய நெறிமுறைகளை, இடர்பாடான நெறிமுறைகளை திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் தொடரும். அதுவரை மின்னஞ்சல்கள் மூலம் அனுப்பி கொண்டே மாணவர்கள் இருப்பார்கள்.